உலகெங்கும் உள்ள அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர் ஜோதிட நிலையத்தின் சார்பாக நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த வீடியோவை காண வந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த வீடியோவை தங்களிடம் கொண்டு சேர்த்திருக்கின்ற பிரபஞ்சத்திற்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, மீண்டும் உங்கள் அனைவரையும் மற்றொரு ஜாதக ஆய்வு பகுதியில் சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு மரண காலத்தில் மைந்தன் உதவான் அப்படின்ற ஒரு தலைப்பில் இன்றைக்கி நம்ம ஒரு ஜாதகத்தை ஆய்வு செய்ய இருக்கிறோம். இது ஒரு ஆண் ஜாதகம். 18/10/1998 8:02 மாலை மதுரையில் பிறந்தவர் இந்த ஜாதகர். இந்த ஜாதகர் நல்லபடியாக கல்வியை இங்கே படித்து மாஸ்டர் டிகிரி செய்வதற்காக இவர் வெளிநாடு சென்றிருக்கும் காலத்தில் இவருடைய தந்தைக்கு வந்துட்டு உடல்நல குறைபாடு ஏற்பட்டு தந்தை இறக்கிறார். அங்கே ஒரு மாஸ்டர் டிகிரி போன இடத்துல அப்போ எக்ஸாம் டைம்ஸு, அங்கேருந்து உடனே வரவும் முடியலை. கடைசியில் பார்த்திங்கன்னா அந்த தந்தைக்கு ஒரு மகனாக செய்ய வேண்டிய கடமையை இந்த ஜாதகரால் செய்ய முடியவில்லை. அதற்கு என்ன காரணம், எந்த மாதிரி கிரக அமைப்பு இருக்கிறது, அதற்குண்டான மூல நூல் சொல்லுகின்ற பாடல் என்ன அப்படின்றதான் நம்ம இந்த ஜாதகத்தில் பார்க்க இருக்கிறோம். அதனால் தொடர்ந்து இந்த வீடியோவை பார்க்குமாறு உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன். இந்த ஜாதகர் 18/10/1998 மாலை 8:02 மதுரையில் பிறந்தவர் இந்த ஜாதகர். ஜாதகர் ரிஷப லக்னம், 4ஆம் இடமாகிய சிம்மத்தில் ராகுவும் செவ்வாயும், 5ஆம் இடத்தில் சந்திரன் சுக்கிரன், 6ஆம் இடத்தில் புதன் சூரியன், 10ஆம் இடத்தில் குரு கேது, 12ஆம் இடத்தில் சனி பகவான். சனி பகவான் வக்ரம், குருவும் வக்ரமாக இருக்கிறார். ஜாதகர் பிறக்கும் பொழுது சந்திர திசை 8 வருடம் 11 மாதம் 21 நாள் இருக்க இந்த ஜாதகர் பிறந்திருக்கிறாரு. இவருக்கு இந்த சம்பவம் நடந்தது பார்த்திங்கன்னா ராகு திசையில் சனி புத்தியில் இந்த சம்பவம் நிகழ்ந்திருக்கிறது. இப்போ இதற்குண்டான மூல நூலை பார்ப்போம். அந்த பாடல் பார்த்திங்கன்னா, சரம் பிதுர்த்தானமாகி அதிபதி சரத்தை சார விருங்கதிர் 21ஆம் திரேகானம் சரமாய் எய்த வரும் பிதிர்க்கதிபன் எட்டிற் ஆருலோன் சரக்காலாக வரும் பிதுர் மரண காலம் கருமத்துக்கு உதவான் மைந்தன் அப்படின்றது இந்த பாடல். இன்னொரு முறை அந்த பாடலை சொல்கிறேங்க. சரம் பிதுர்த்தானமாகி அதிபதி சரத்தை சார விருங்கதிர் 21ஆம் திரேகானம் சரமாய் எய்த மரும் பிதிர்க்கதிபன் எட்டிர் ஆருலோன் சரக்காலாக வரும் பிதிர் மரண காலம் கருமத்துக்கு உதவான் மைந்தன் அப்படின்றது இந்த பாடல். இந்த பாடலோட சாராம்சம் பார்த்தீங்கன்னா, 9ஆம் இடம் சரராசியாகி 9ஆம் அதிபதியும் சரராசியில் இருந்து தந்தை காரகனாகிய சூரியனும் சரராசியில் இருந்து அந்த 9ஆம் அதிபதி நின்ற வீட்டிற்கு 6, 8ஆம் அதிபதிகள் சரக்காலாக அமைந்துவிட்டால், இப்படி அமைந்த ஜாதகத்திற்கு அந்த 9ஆம் அதிபதி திசையோ அல்லது சூரிய திசையோ நடக்கும் சமயத்தில் தந்தைக்கு மரணம் ஏற்பட்டு அந்த மரணத்திற்கு உதவாத நிலையில் மைந்தன் இருப்பார் அப்படின்றது தான் இந்த பாடலுடைய சாராம்சம். இப்போ அந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா ஜாதகர் ரிஷப லக்னம், 9ஆம் இடம் மகரம் அப்படின்னு சொல்லக்கூடிய சரராசியாக வந்துருச்சு. அதன் அதிபதி சனி பகவான் மேசம் அப்படின்ற சரராசியில் இருக்கிறார். சூரிய பகவான் பார்த்திங்கன்னா அவருமே வந்துட்டு துலாத்தில் சரராசியில் இருக்கிறார். அடுத்து அதில் சொல்லப்பட்டிருக்கிற வெறுங்கதிர் 21ஆம் திரேகானம் சரமாய் அப்படின்னு சொல்லும் பொழுது சூரியன் நிற்கிற வீட்டிற்கு 21வது திரேகானம் மேசமாக வருது, அதுவும் வந்துட்டு சரமாக இருக்குது. அடுத்ததாக அதில் குறிப்பிட்டிருக்கப்படி பிதற்கதிபன் எங்கே இருக்கிறாரோ அதுக்கு 6, 8 அதிபதிகள் பார்க்கும் பொழுது 6ஆம் அதிபதி புதன் பார்த்தீங்கன்னா அவர் துலாத்தில் இருக்கிறார். 8ஆம் அதிபதி பார்த்தீங்கன்னா செவ்வாய் சிம்மத்தில் இருக்கிறாரு. ஆனால் அவர் மகம் 4ஆம் பாதத்தில் இருந்து நவாம்சத்தில் கடகத்தில் சரராசியில் இருக்கிறார். இப்படி 9ஆம் இடம் சரமாகி 9ஆம் அதிபதி சரத்தில் நின்று பிதிர்காரகன் சூரியன் சரத்தில் நின்று அவர் நின்ன வீட்டிற்கு 21ஆம் திரைகானம் அதுவும் சரராசி ஆகி அந்த 9ஆம் அதிபதி நிற்கும் வீட்டிற்கு 6, 8 அதிபதிகள் சரராசியிலேயோ இல்லை சரக்கால் இருக்கிற நவாம்சத்திலேயோ இருந்து விட்டால் அந்த சூரிய திசையோ சனி திசையோ நடக்கும் பொழுது அவங்களுக்கு பித்திற்கு வந்துட்டு ஒரு கண்டம் ஏற்படுகிறது அப்படின்றது மறக்கக்கூடியது இல்லை. அப்படி ஏற்படும் சமயத்தில் அந்த மைந்தனால் வந்து அந்த காரியத்தை செய்ய முடியாது அப்படின்றதான் இந்த பாடல் வலியுறுத்துகிறது. அதன்படிதான் இந்த ஜாதக அமைப்பும் இருக்கிறது. மற்றும் இதற்கு வலு சேர்க்கிற மாதிரி மற்ற சில ஜோதிட விதிகளை பார்க்கும் பொழுது, குறிப்பிட்டு தந்தைக்கு பார்க்கும் பொழுது, பொதுவாக லக்னத்திற்கு 9ஆம் அதிபதியும் சூரியன் இருவருமே 6, 8, 12 மறைந்தால் தந்தைக்கு ஒரு பாதிப்பும், தந்தையை விட்டு பிரிந்து வாழ்வதற்குண்டான அமைப்பும், தந்தையின் அரவணைப்பும் கிடைக்காமல் போவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதுலேயும் இருவரில் ஒருவர் நீசமாயிட்டா உறுதியாகவே சொல்லலாம். இங்கே பார்த்தீங்கன்னா லக்னத்திற்கு 9ஆம் அதிபதி சனியும் சூரியன் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே சம சப்தமமாக இருக்கிறாங்க. அதாவது லக்னத்திற்கு 6லும் 12லையும் மறைஞ்சு சமசப்தமமாக இருக்கிறாங்க. அதில் ஒருத்தர் நீசமாக இருக்கிறார். அதே போல் இந்த மாதிரி 9ஆம் அதிபதியும் சூரியனும் சமசப்தமமாக இருந்து அதில் ஒருவர் வக்ரம் பெற்றாலும் அங்கே பாதிப்புகள் ஏற்படுகிறது. அதேபோல் லக்னத்திற்கு 9ஆம் அதிபதியும் ராசிக்கு 9ஆம் அதிபதியும் 6 8ஆக இருந்து ஒருவர் நீசம் ஒருவர் வக்ரம் இப்படி இருந்தாலும் தந்தைக்கு பாதிப்பும் தந்தையின் அரவணைப்பும் கிடைக்காமல் இருக்கிறது. இங்கே பார்த்தீங்கன்னா லக்னத்திற்கு 9ஆம் அதிபதி சனி பகவானும் ராசிக்கு 9ஆம் அதிபதி சுக்கிரனும் அவங்க வந்துட்டு பார்த்திங்கன்னா 6 8ஆக இருக்கிறாங்க. அதில் சுக்கிரன் நீசமாக இருக்கிறார், சனி வக்ரமாக இருக்கிறார். இங்கே சுக்கிரனும் புதனும் பரிவர்த்தனையில் இருந்தாலும் அப்படி வரும் பொழுது லக்னத்துக்கு 9ஆம் அதிபதியும் ராசிக்கு 9ஆம் அதிபதியும் இருவரும் சமசப்தமமாக இருந்து ஒருவர் வக்ரமாகவும் ஒருவர் நீசனையும் கூடி இருக்கும் பொழுது அந்த நீசன் சூரியனாகவே இருக்கும் பொழுது தந்தைக்கு பாதிப்பு வருகிறது. இவருக்கு பார்த்தீங்கன்னா ராகு திசையில் சனி புத்தியில் இது நடந்தது. ராகு திசையில் ஏன் இது நடந்தது அப்படின்னு பார்க்கும் பொழுது, பொதுவாக 9ஆம் அதிபதி நின்ற வீட்டிற்கு 8ஆம் அதிபதி 9ஆம் இடத்திற்கு 8இல் நின்றால் அவர் திசை வந்தாலோ அல்லது அவருடன் சேர்ந்த கிரகத்தின் திசை வந்தாலோ அந்த 9ஆம் அதிபதிக்கு மாரகம் தருகிறது. இங்கே பார்த்தீங்கன்னா 9ஆம் அதிபதி சனி பகவான் நிற்கிற வீட்டுக்கு 8ஆம் அதிபதி செவ்வாய், அவர் 9ஆம் இடத்திற்கு 8ஆம் இடத்துல இருக்கிறார். ராகுவுடன் கூடி இருக்கிறதால அந்த ராகு திசை தந்தைக்கு மாரகம் கொடுப்பதற்கு அதிகாரம் உண்டு. மற்றும் புத்திகாரகன் சனியாகவும் வருகிறார். அவர் 9ஆம் அதிபதியாக இங்கே இருக்கிறார். இன்னொரு விதி பார்த்தீங்கன்னா 9ஆம் இடத்திற்கு 8ஆம் அதிபதி நீசமாகி, அதுவும் 10இல் நீசமாகி 6ஆம் அதிபதி கூட இணைந்து சனியும் ராகுவும் சேர்ந்து பார்க்கிறார்கள். அங்கே சூரியன் செவ்வாயோட சாரத்திலையும் இருக்கிறார். அப்போ 9ஆம் இடத்திற்கு 6, 8, 10 தொடர்பு, சனி செவ்வாய் ராகு தொடர்பு வரும் பொழுது அந்த திசாபுத்தி காலங்கள் தந்தைக்கு ஒரு பாதிப்பை கொடுக்கிறது. அதற்கேற்ற மாதிரி தான் இவரோட வாழ்க்கை முறையும் இருந்திருக்கிறது. இங்கே ஸ்கூல் படிக்கும் பொழுதும் ஹாஸ்டலில் தான் படிச்சிருக்கிறாரு. காலேஜ் படிக்கும்போதும் ஹாஸ்டல் தான். படித்து முடித்த உடனே அவர் மாஸ்டர் டிகிரி பண்ணுறதுக்கு வெளிநாடு போயிட்டார். தந்தையோடு வாழ்ந்த காலங்கள் கொஞ்சமே, அதுவும் அந்த கடைசி மரண தருவாயிலும் அவர் கூட இருந்து பார்க்காத ஒரு அமைப்பு வந்ததற்கு காரணம் இந்த மாதிரி கிரக அமைப்பும் விதிகளும் தான். ஆக இந்த ஜாதக ஆய்வின் மூலமும் உங்களுக்கு நல்ல விதிகள் கிடைத்திருக்கும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். இதுபோல் நம்ம தொடர்ந்து ஜாதக ஆய்வுகளை செய்து கொண்டிருக்கிறோம். அதனால் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொண்டு மீண்டும் உங்கள் அனைவரையும் மற்றொரு ஜாதக ஆய்வு பகுதியில் சந்திக்கிறேன் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.